தமிழ் மொழி நம்முடைய அடையாளம் அப்படிங்கிறத வந்து நம்ம பேசுகிற மொழி தான். மற்றபடி வந்து இப்போ என்னென்னா, இலங்கையில் வந்து அடிபடும் போது, துப்பாக்கியால் சுட்டும் போது, குழந்தைகள் மேலே குண்டு போடும்போது அவங்க அம்மான்னு கத்துறாங்கன்னா அது நமக்கு நேரடியாக கன்வே ஆகுது. அதனுடைய வலியை நம்ம நேரடியாக உணர்றோம். அந்த இடங்களில் தான் வந்து மொழியினுடைய அவசியத்தை நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்படி ஒரு சங்க இலக்கியத்தினுடைய தொடர்ச்சியாக, பக்தி இலக்கியத்தினுடைய தொடர்ச்சியாக நிறைய ஒரு செழுமையான வார்த்தைகள்லாம் கொண்டு வந்து கவிதை எழுதக்கூடிய கார்த்திக் திலகன் இந்த நூலை எப்படி பார்க்குறாருன்னு நமக்கு.
திருப்பொற்கிண்ணத்தில் தேனெடுத்து சொல்லும் இசையும் அதில் குழைத்து காளி உன் கையால் ஊட்டுகிறாய் என் காலக்கோடு நீள்கிறது. காளி மாதேவிக்கு என் கவி வணக்கம். என்னுடைய கவிதைகளை தன்னுடைய பேர குழந்தைகளைப் போல கைகளிலே அள்ளி ஆனந்தப்படுகிற எனது அன்புக்குரிய ஆசான் கரிகாலன் அவர்களே, தொலைபேசியில் பேசுகிற போதே சொல்லால் தொடுகிற சுகத்தை எனக்கு அளிக்கிற அன்பு நண்பர் லார்க் பாஸ்கரன் அவர்களே, புத்தகங்கள் அறிவு திருக்கோயில்கள், அந்த கோயிலின் வழிபாட்டுக்கென்றே தன் வாழ்க்கையை அர்ப்பணித்திருக்கிற அன்பு சகோதரி அம்பிகா குமரன் அவர்களே, இன்னும் மந்திரம் போன்ற சொற்களையெல்லாம் தன் கவிதைகளிலே கட்டி வைத்திருக்கிற கவிதைக்காரன் பாரிசாகரன் அவர்களே, இந்த சமகால இலக்கியத்தினுடைய மாபெரும் படைப்பாளிகளாக இங்கு வந்து வீற்றிருக்கிற சாரு நிவேதிதா மற்றும் எம்.டி. முத்துக்குமாரசாமி ஐயா அவர்களே, மற்றும் எனக்கு முன்னாலே சிறப்புரை ஆற்றி அமர்ந்திருக்கிற யவனிகா ஸ்ரீராம் அவர்களே, என்னுடைய அன்பு நண்பர்கள் கதிர்பாரதி மற்றும் விஷ்ணுபுரம் சரவணன் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சமீபத்தில் எனது ஆசான் கரிகாலன் அவர்கள் கவிதைகள் குறித்த ஒரு கட்டுரை நூலை எழுதியிருந்தார். தெளிவின்மையின் இன்பம் என்பதாக அந்த நூலினுடைய தலைப்பு. இந்த நூலுடைய தலைப்பு பாரிசாகரனுடைய கவிதைகளுக்காகவே வைக்கப்பட்டது போல எனக்கு தோன்றுகிறது. ஏனென்றால் அந்த கவிதையினுடைய தலைப்புக்கும் பாரிசாகரனுடைய கவிதைக்கும் அவ்வளவு நெருங்கிய ஒரு பொருத்தப்பாடு இருப்பதாக நான் நினைக்கிறேன். அந்த கட்டுரை தொகுப்பிலே ஆசான் அவர்கள் ஒரு சீட்டே லூயிஸ் என்கிற ஒரு ஆங்கில ஐரிஷ் கவிஞருடைய கருத்தினை மேற்கோள் காட்டியிருந்தார். அதிலே ஒரு மனதிலே ஒரு கருத்து தெளிவாக இருக்கிற போது, ஏற்கனவே ஒரு கருத்து மனதிலே தெளிவாக இருக்கிற போது அதை எழுதுவதற்காக நான் மேசையில் அமர்வதில்லை. தெளிவான கருத்தை நான் எழுதுவதற்காக எனக்கு எந்த தனியான வெளி ஊக்கமும் எனக்கு தேவை கிடையாது. நான் எழுதுவது என்பது மற்றவர்கள் புரிந்து கொள்ளப்படுவதற்காக அல்ல. நான் எழுதுவது என்பது என்னை நானே ஏதோ ஒரு விதத்தில் புரிந்து கொள்வதற்காகவே அதை எழுதுகிறேன் என்று அந்த சீட்டே லூயிஸ் என்ற ஐரிஷ் கவிஞர் தெரிவிக்கிறார். இந்த வாசகத்தினுடைய வெளிச்சத்திலே பாரிசாகரனுடைய கவிதைகளை நாம் பார்ப்பது இந்த நேரத்திலே பொருத்தமாக இருக்கும் என்று கருதுகிறேன். மனதினுடைய அதீத கொந்தளிப்பின் விளைவாக அவர் மனதிலிருந்து எழுதுகிற வார்த்தைகள் சன்னதம் கொண்டு ஆடுகின்றன. அதை நாம் வாசிக்கிற வாசகர்கள் அதை பாதிக்கும்போது அதன் மனதிலே தோன்றுகிற நம்முடைய ஒரு சிலிர்ப்பு பாரதிதாசனுடைய கவிதைகளை ஜெயிக்க வைக்கிறது என்று நான் நினைக்கிறேன். அவருடைய கவிதை முறையை பொறுத்தவரையில் ஆட்டோ ரைட்டிங் என்று எனக்கு முன்னாலே சொல்கிற யவனிகா ஸ்ரீராம் அவர்களும் குறிப்பிட்டதைப் போல ஆட்டோ ரைட்டிங் என்ற எழுத்து முறையைத்தான் அவர் கையாளுகிறார். பொதுவாகவே எல்லா கவிஞர்களுமே இந்த ஆட்டோ ரைட்டிங் முறையில் தான் எழுதுகிறார்கள். ஆனால் அதில் பிரக்ஞையினுடைய பங்களிப்பு எத்தனை சதவீதம் இருக்கிறது என்பதில் தான் ஒவ்வொரு கவிஞனும் வித்தியாசப்படுகிறார். பாரிசாகரனை பொறுத்தவரையில் பிரஜையினுடைய பங்களிப்பு அதில் 0. அதனால்தான் அந்த கவிதைகள் அவ்வளவு ஃப்ரெஷ்ஷாக நமக்கு கிடைத்திருக்கின்றன என்று நான் சொல்ல வேண்டும். அடுத்து அவர் கவிதைகளோட ஒரு அரூபத்தன்மை இருக்குது. ஒரு கவிதையில் வந்து ஒரு கவிதையினுடைய ஒரு முழு கவிதையை வந்து ஒரு காட்சி அமைப்பை நம்ம மனசுக்குள்ளே ஏற்படுத்தும். ஆனால் இவருடைய கவிதைகள் வந்து வெறும் வார்த்தைகள் ஒன்றோடு ஒன்று இணைந்து ஒரு பெரிய வாக்கியத்தை உருவாக்குகிறது. அந்த வாக்கியம் ஒரு அர்த்த அதிர்வை ஏற்படுத்துகிறதை தவிர ஒரு காட்சி அமைப்பை மனசுக்குள்ளே தோற்றுவிக்கவில்லை. இதனால் அது ஒரு அரூபத்தன்மை இந்த கவிதைகளில் இருக்கிறது. அந்த அப்டிராக்ட் தன்மையை நான் அவருடைய கவிதையில பார்க்கிறேன். உதாரணமாக, ஏன் ஒரு உற்சாகம் சிகர பரிபூரண அமைதியின் ஒழுங்கில் நடைபோடுகிறது, பிறகு எனது மாலை நேர மாநகர சொகுசுகளை சீழ்கையொலியில் தாழ முடியாத டெலிபஸில் சொல்கிறது அப்படின்னு. இது வந்து சொற்கள் இணைந்து வாக்கியமாக மாறுகிறது. அதனுடைய அர்த்த அதிர்வு இருக்கிறதே தவிர அதனுடைய காட்சி படிவமாக அது மாறவில்லை. இந்த காட்சியினுடைய தன்மையிலிருந்து இது நழுவி சென்றாலும் கூட இது மேலான ஒரு உணர்வு தளத்துக்கு நம்ம இட்டு செல்வதாக இந்த கவிதை அழகிருக்கிறது. அதுக்கடுத்தது அவருடைய கவிதை மொழியில் இருக்கிற ஒரு சிக்கலான மொழி அமைப்பு, கவி மொழியினுடைய ஒரு சிக்கலான அமைப்பு. கவி மொழி எப்போ சிக்கல்படுது அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மராஜன் அவர்கள் கூட இதை பற்றி விரிவாக சொல்லியிருக்காங்க. 3 நிலைகளில் ஒரு கவிதையினுடைய மொழி சிக்கல் அமைப்பாக பெறுகிறது அப்படின்னு சொல்லி. ஒருத்தன் வந்து ஒருத்தனுடைய ஆளுமை, அவனுடைய பர்சனாலிட்டி ஒரு தளத்தில் இயங்குகிற போது அவனுடைய கவிதை வந்து ரொம்ப எளிமையாக இருக்கலாம். ஆனால் அவனுடைய ஆளுமை பல தளத்தில் இயங்குகிற போது அந்த கவிதை சிக்கலுடையதாக இருக்கும். இன்னொன்று வந்து அவன் ஒரு எளிமையான ஒரு அனுபவத்தை அவன் பெற்றிருக்கிறானால் அவனுடைய அனுபவம் எளிமையாக இருந்ததுன்னா அந்த கவிதை எளிமையாக இருக்கும். சிக்கலான அனுபவம் உள்ளவர்கள் கவிதைகள் வந்து சிக்கலான அமைப்பு பெற்றதாக இருக்கும். இன்னொரு விதத்தில் நம்முடைய மனம் எப்போதும் மையத்தை நோக்கி குவிந்த ஒரு மனமாக இருப்பதில்லை. அப்போது மத்தாப்பு போல் எப்போதும் அது சிதறிக்கொண்டே இருக்கிறது. அப்படி சிதறண்ட மனதை இந்த ஃப்ராக்மெண்டேஷனான அந்த தாட்ஸுகள் எல்லாம் ஒன்று சேர்த்து ஒரு கவிதையாக உருமாற்றுகிற போது அது சிக்கலான மொழி அமைப்பை பெறுவது இயல்பாக இருக்கிறது. அதனால் அவருடைய பர்சனாலிட்டிக்கும் அவருடைய அனுபவத்துக்கும் ஏற்ற வகையிலே அவருடைய கவிதைகள் அந்த சிக்கலான மொழி அமைப்பை பெற்றிருக்கிறது என்று தான் நாம் சொல்ல வேண்டும். இந்த கவிதைகள் வந்து இப்போது பிரம்மராஜன் கூட ஒரு இடத்துல சொல்லும்போது சொல்லுவார், நான் வந்து பாமர வாசகனுக்காக எழுதலை, ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு ரீடர்ஸ்க்காக தான் நான் எழுதிட்டுருக்கேன், நான் வந்து கவிஞர்களுக்காக தான் நான் எழுதுகிறேன் அப்படின்னு சொல்லி அவர் ஸ்டேட்மெண்ட்டே கொடுக்குறாரு. அது மாதிரி இவருடைய கவிதைகள்லாம் வந்து ஒரு தரமான வாசகர்களை கோரக்கூடிய கவிதைகளாக இருக்குது. எளிய வாசகர்களை நோக்கி இவர் இலக்கு செல்லவே இல்லை அப்படின்றத நம்ம சொல்ல வேண்டும். அடுத்து இவருடைய கவிதையில் இருக்க மியூசிக்காலிட்டி, இசைத்தன்மை அது தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்குது. அதில் எல்லாம் முதல்ல வந்து இப்போ வந்து கவிதை வந்து ஒரு உரைநடையை நோக்கி போயிட்டுருக்கு அப்படின்னு ஒரு சாரார் சொல்கிறாங்க. சில பேர் என்ன சொல்கிறாங்க, உரைநடையில் சொல்ல முடியாத விஷயங்களை சொல்வதற்காக தான் கவிதையே இருக்குதுன்னு இன்னொரு பக்கம் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு வறட்சியான ஒரு உரைநடை தன்மையை நோக்கி கவிதை போய்கிட்ட ஒரு காலத்தில் கூட பாரிசாகரனை போல இசைத்தன்மையோட ஈரமான கவிதைகளை எழுதுகிற கவிஞர்களும் தொடர்ந்து இயங்கிக் கொண்டே தான் இந்த தமிழ் உலகத்தில் இருக்கிறார்கள். அது மாதிரி இப்போ இசைன்றது வந்து தமிழிலிருந்து பொதுவாக பிரிக்க முடியாத ஒரு விஷயம். தமிழ் மொழியே ஒரு இசைமையான ஒரு மொழி தான். அதனால் வந்து இதில் இந்த ராமநாதன் என்றவர் நினைக்கிறேன் ஒரு புக்கு எழுதியிருக்கிறார். அதில் பார்த்தீங்கன்னா சாஸ்திரிய இசை, கர்நாடக இசை எல்லாத்துக்கும் அடிப்படையாக இருப்பது வந்து நம்முடைய தமிழ் பண் இசை அப்படின்னு சொல்கிற தமிழ் இசை தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாதிரி ராப் என்கிற மேற்கத்திய இசைகளுக்கு கூட நம்ம திருக்குறளில் இருந்து கூட அதற்கு வந்து அடிப்படை அதிலிருந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கற்க கசடற கற்பவை நிற்க அந்த மாதிரி சொல்கிறது, அகநக நட்பது நற்பல் அப்படின்லாம் சொல்லும்போது இந்த ராஃபனுடைய மியூசிக்கல் ஃபோல்டர் வந்து அதில் இருக்குது, அதனுடைய அடிப்படை அப்படின்றது. அதனால் இது இசைமை மொழி. அது இசைமொழி ஒன்றா வந்து நம்ம பிரபஞ்ச லயத்தோட வந்து நம்முடைய வாழ்க்கையினுடைய லயத்தை இணைப்பதற்கான ஒரு கருவியாக இந்த கவிதைகள் இருக்குது. அப்படிப்பட்ட கவிதைகளை தான் தொடர்ந்து பாரிசாகரன் எழுதியிருக்கிறாரு. அந்த வழியில் அவருடைய கவிதை தனி ருசியுடையதாக இருக்கிறது என்று தான் நான் சொல்ல வேண்டும். அது மாதிரி கவிதைகள் வந்து இப்போது என்ன சொல்கிறாங்க, கவிதை மென்மையை அடைந்து விட்டது. அது ஒரு கவிதை வந்து ஒரு மென் உலகம் சார்ந்த ஒரு கலை, அது வந்து ரொம்ப மென்மை அடைந்துடுது அப்படின்னு ஒரு சாஃப்ட் நோக்கி போயிட்டு இருக்கிறது. இப்போ நிறைய இப்போ புதிய தலைமுறை கவிஞர்கள்லாம் இப்போ பெரு விஷ்ணுகுமார், இப்போ இசை தொடங்கி இந்த பெரு விஷ்ணுகுமார், இந்த சீனிவாசன் இருக்கிற அவர், நிறைய மதாரம் மாதிரி கவிதைகள்லாம் என்ன பண்ணுறாங்க, ரொம்ப மென் உலகம் சார்ந்த ஒரு மென்மையான கவிதைகள். இனிமேல் மென்மை நோக்கி போயிடுச்சு இனிமேல் கவிதை, அந்த ஹார்ட்னஸ் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரியான போயிட்டுருக்காங்க. ஆனால் அந்த மாதிரி கிடையாது. ஒரு கவுண்டர் வெயிட் வேணும் இல்லையா? ஒரு இது மாதிரி அது ஒரு வகை மாதிரி தானே தவிர மென்மையான கவிதைகள் வந்து கடுமையான கவிதைகள் இருக்கிறது, ஹார்டான கவிதைகள் இருக்கிறது வந்து கவுண்டர் வெயிட்டாக நம்முடைய தமிழ் உலகத்தில் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதுக்கு எடுத்துக்காட்டாக வந்து பாரிசாகரனுடைய கவிதையை நான் சொல்லலாம். எல்லா கவிதைகளிலுமே அதில் அந்த வந்து இதை வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க, அதீத மென்மை, அன்பியரபுள் லைட்னஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இவருடைய கவிதையை பார்த்தா அன்பியரபுள் ஹார்ட்னஸ்ன்னு சொல்லலாம். அந்த ஹார்ட்னஸ்லேருந்து தான் இவருடைய கவிதைகள், அந்த முனையிலிருந்து தான் பட்டு தெரித்து வெளிவருகின்ற கவிதையாக இவருடைய கவிதைகள் இருக்கிறது. அப்புறம் குரலி அந்த மாதிரி சொற்களை அவருடைய எழுத்தினுடைய தலைப்பிலேயே அவர் பயன்படுத்தியிருக்காரு. அது என்ன அர்த்தம் அப்படின்லாம் நான் வந்து தேடி பார்க்கும்போது அந்த குரலின்றது இந்த குட்டிச்சாத்தான் மாதிரி ஒரு ஜான் அளவில் இருக்கக்கூடியது. அதை வந்து தொடர்ந்து நம்ம வேலை வாங்கிக்கிட்டே இருக்கணும். அப்புறம் அது நம்ம சொல்கிற கெட்ட கட்டளைகளெல்லாம் நாம் நிறைவேற்றணும், இல்லைன்னா நம்மளை அது வேறு மாதிரி செஞ்சிடும் அப்படின்லாம் இருக்குது. அது வந்து மலையாளத்தில் இன்னமும் அதை தொடர்ந்து இந்த மீன் குளத்து பகவதி அம்மன் கோயில்னு இருக்கான், அதை சுற்றி இவங்கெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு தோணுது. இவருடைய கவிதைகளிலும் அந்த குரல் இருக்கிறது. அந்த தாந்திரிக மௌனத்தின் இனிக்கும் உஷ்ணங்களில் பூக்கும் குறிஞ்சியான நினைவே போகச்சுவை அப்படின்லாம் எழுதுறாரு. அந்த மாதிரி தாந்திரிக மௌனத்திலிருந்து போகச்சுவை எழுப்புகிற கவிதையாக இவருடைய கவிதைகள் இருக்கிறது. அது தமிழுக்கு மிக முக்கியமான வரவு என்று தான் நான் கருதுகிறேன். அப்படி யாரும் இப்போ எழுதுறதா தெரியல. எம்டி ராஜ்குமார் எழுதுனதோட நின்று போச்சு நினைக்கிறேன். தாந்திரிகமாக அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வச்சு இப்போ தொடர்ந்து அவர் அதை கொண்டு வர்றது வந்து பாராட்டுக்குரிய விஷயமா இருக்கும். அப்புறம் 21ஆம் நூற்றாண்டு இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து கவிதைகள் ரொம்ப பலவீனம் அடைந்து விட்டன என்றும் அவருடைய ஆயுட்காலம் மிகவும் குறைவாக இருக்கின்றது என்ற ஒரு விமர்சனம் வைக்கப்படுகிறது. இப்போ பிரமிள் எழுதின ஒரு படிமை கவிதை மாதிரியோ இல்லை வந்து இந்த சோசியலிச கவிதைகள் வானம்பாடி பீரியடில் வந்து சோசியலிச கவிதைகள் மாதிரியோ, ஞானக்கூத்தனுடைய சரியலிச அங்கத கவிதைகள், இப்போ அபி எழுதின ஒரு அதீத உள்மன கவிதைகள், இந்த மாதிரி ஒரு வகைப்படுத்தப்பட்ட வகைப்பாட்டுக்குள்ளே அடங்கக்கூடிய கவிதைகளாக இப்போ யாரும் எழுதுறது கிடையாது. ஒரு தான் தோண்டித்தனமாக ஒரு ஒரு எந்த விதமான ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளேயும் வராத கவிதைகளாக இப்போ இருக்குது. அது வந்து எவ்வளோ சீக்கிரம் தோன்றுகிறதோ அவ்வளோ சீக்கிரம் அழிந்து போகிறது அப்படின்றலாம் விமர்சனம் இப்போ வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்குது. இப்போ வந்து எப்படின்னா இப்போ ஊடகங்கள் தோன்றி முகநூல் போன்ற ஊடகங்கள்லாம் வளர்ந்த பிறகு நம்மெல்லாம் ஒரு கவிதை எழுதிட்டு மாத கணக்கில் அதனுடைய விமர்சனத்துக்காக காத்திருக்கிற நிலையெல்லாம் மாறி இப்போ உடனே அடுத்த நொடியில் அது க்ஷணகவாதம்ன்ற புத்தர் சொல்கிற மாதிரி நொடிக்கு நொடி கவிதை உயிர் பெற்று இருக்கின்ற காலமாக இந்த காலம் இருந்திருக்கிறது. இந்த காலம் கவிதைகளுடைய பொற்காலம்தான். இந்த காலத்தில் வந்து பாரிசாகரன் போன்றவர்கள் தொடர்ந்து தன்னுடைய பரிசோதனை முயற்சிகளை தொடர்ந்து செய்ய வேண்டும். அவர்களை கொண்டாடுவதற்கு தமிழகம் தயாராக இருக்கிறது என்ற மகிழ்ச்சியான செய்தி அவருக்கு சொல்லிக்கொண்டு, ஒவ்வொரு காலகட்டத்திலும் நம்முடைய தமிழ் கவிஞர்கள், முக்கியமான கவிஞர்கள் சில எடையுள்ள பாரிசாகரனை போல ஒரு எடையுள்ள கவிதைகளை எழுதி வைத்து விட்டு சென்றிருக்கிறார்கள். அதனால்தான் இந்த பூமி பலூனை போல பறந்து விடாமல் இன்னும் மைய அச்சிலே சுழன்று கொண்டிருக்கிறது என்று சொல்லி அவருக்கும் நானும் இந்த உலகத்திலே இந்த தமிழ் உலகத்துக்கு எடையுள்ள கவிதைகளை தந்திருக்கிறேன் என்று மாறுதட்டி கொள்வதற்கு உரிமை அவருக்கும் இருக்கிறது என்று சொல்லி அவரை என் நெஞ்சார தழுவி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கார்த்திக் திலகன் வந்து ஒரு வட்டாட்சியராக இருக்கார் சார் அவர். ஆமாம், ஆனாலும் ரொம்ப பொறுப்பாக அந்த நூலை படித்து அந்த அவர் ஒரு பார்வையில், இப்போ யவனிகா வந்து ஒரு பார்வையில் சொன்னார், கார்த்திக் திலகன் அவர் எப்படி கவிதைகளை புரிஞ்சு வச்சிருக்கிறாரு அப்படிங்கிற அடிப்படையில் இது பண்ணார். ஏன்னா ஒரு கவிஞனை வந்து தட்டி கொடுத்து நிறையா எழுத வைக்கிறது தான் நம்முடைய வேலையாக இருக்க முடியும். இந்த சமூகத்தில் நம்ம தோரோ, வால்டர் தோரோ வந்து அமெரிக்காவில் ஒரு குளத்தங்கரையில் நின்றுட்டு ஒரு கல்லறையை பார்த்து சொல்கிறாரு, இந்த நகரத்தில் இவ்வளவு கவிஞர்கள் கவிதை எழுதாமலேயே செத்து போயிட்டாங்களே அப்படின்ட்டு வந்து அவர் சொல்கிறாரு. அப்போ கவிஞர்களால் தான் இந்த சமூகத்தில் பேசா பொருளை பேச நான் துணிந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு பாரதியார். மற்றவர்கள் பேச தயங்கக்கூடிய விஷயங்களை வந்து கவிஞர்களாலும் கலைஞர்களாலும் தான் சொல்ல முடியும். இன்னைக்கு சமீபமாக வரக்கூடிய நம்ம மலையாள படங்கள்லாம் பார்க்குறோம். நேற்று காதலர் தினத்தை வந்து தமிழ் சமூகம் இல்லை இந்திய உலக சமூகம் வந்து கொண்டாடிட்டு இருக்குது. ஆனால் இன்றைக்கி சாதி மறுப்பு திருமணம் அப்படிங்கிறதே நம்ம ஒரு பெருசாக பேசிக்கிட்டு இருந்தோம். ஒரு சாதி மறுத்து திருமணம் பண்ணக்கூடியவர்களை ஆணவ கொலை செய்யக்கூடிய ஒரு நிலையெல்லாம் நம்ம பார்த்தோம். ஆனால் இன்றைக்கி வந்து பால் பேதம், இந்த பால் புதுமையினர்னு சொல்கிறோம். LGBT சமூகத்தில் இன்றைக்கி அந்த உறவுகள்லாம் வளர்ந்துருக்கு. ஒரு பெண்ணும் ஒரு பெண்ணும் திருமணம் செய்யக்கூடிய இல்லை இணைந்து வாழக்கூடிய ஒரு நிலையை உருவாகும் பொழுது அதில் வந்து ஆணவ கொலை செய்கிறாங்க அப்படின்ட்டு இப்போ சூக்ஷ்ம தர்ஷினின்ட்டு ஒரு படம் வந்தது. குறிப்பாக அது வந்து இந்த ஆல்பர்ட் ஹிச்காக்கினுடைய அந்த ரியர் விண்டோ வந்து 175 வருஷமாக என்னமோ ஆச்சு. அதை ஒரு செலிப்ரேட் பண்ணுற மாதிரி இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா இன்னொரு பெண் வந்து பக்கத்து வீட்டில் நடக்கிறத சன்னல் வழியாக துப்பறிகிற மாதிரி அந்த கதை இருக்கும், அந்த சூக்ஷ்ம தர்ஷினி கதை. அப்போ இந்த சமூகத்தில் வந்து சொல்ல முடியாத விஷயங்களை, பேச முடியாத விஷயங்களை அப்பாவுக்கு பிள்ளைகளுக்கு சொல்லித்தர முடியாது, அம்மாவுக்கு வந்து மகளுக்கு சொல்லித்தர முடியாது, ஒரு அண்ணனுக்கு தங்கச்சிக்கு சொல்லித்தர முடியாது ஒரு காதலை பற்றி. இதெல்லாம் எழுதக்கூடிய பொறுப்பும் கடமையும் வந்து கவிஞர்களுக்கு தான் இருக்குது. அடுத்தது இப்போ கார்த்திக் திலகன் சொல்லும்பொழுது சில விஷயங்களை சொன்னார். நம்ம இப்போ என்ன இப்போ ஒரு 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 வடிவம் இருக்குன்னா நம்ம காலந்தோறும் அந்த வடிவத்தை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இன்றைக்கி அடுத்ததான் ஆல்ஃபா தலைமுறை வந்துட்டாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு 10 நொடி 20 நொடி ஒரு 10 நிமிஷம் 10 செகண்ட் பிளாக்லாம் வந்துச்சு, 10 நிமிட பிளாக் ரைட்டிங்லாம் வந்துட்டுது. 10 நிமிஷத்துக்குள்ளே உன்னோட மார்க்சியத்தை என்னால் எனக்கு சொல்லித்தர முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் வளர்ந்துருக்குது. அப்போ நம்ம வந்து கவிதைகளுக்குள்ளேயும் அடுத்த தலைமுறையை கன்வின்ஸ் பண்ணுறது, ஏன்னா இன்றைக்கி வந்து அந்த அவங்க வந்து ஒரு ஸ்மார்ட் ரீடிங் அப்படிங்கிற இடத்துக்கு போயிட்டாங்க. நம்ம ஓரளவுக்கு அதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிட்டு அந்த ஸ்பேஸுக்குள்ளே நம்ம ஏதாவது செய்ய முடியுமா அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்ஸ்லாம் நம்ம வந்து செய்ய வேண்டியதாக இருக்குது. அதே சமயத்தில் இங்கே வந்து நம்ம வந்து அமெரிக்கா, ஐரோப்பிய சமூகங்கள் வந்து என்லைட்டன் பீரியடை தாண்டி போஸ்ட் மாடர்ன் இது மாதிரிலாம் வந்துட்டாங்க. நம்ம இன்னும் அந்த என்லைட்டன் பீரியடே ரீச் பண்ணாமல் இருக்கிறோம். அதையும் நாம் கருத்தில் கொண்டு கவிதைகளை வந்து நம்ம எழுத வேண்டியதாக இருக்குது. குறிப்பாக தமிழ் சமூகத்தில் மட்டும் கிடையாது.